எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. ஒரு மருத்துவராக இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியங்க. இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஒரு சின்ன பொண்ணு வந்து ஏதோ ஒரு யூடியூப் வீடியோவில் வந்து வெண்காரம் சாப்பிட்டா உடம்போட எடை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து ட்ரை பண்ணி கடைசியில் உயிரே போயிடுச்சு. வாமிட் வந்து பயங்கரமாக லூஸ் மோஷன் போய் ப்ளட்டு வெளியே போய் கடைசியில் இறந்தே போயிட்டாங்க. மருத்துவரை பார்த்தும் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. இதுக்காக தான் சொல்கிறது, கண்ட கண்ட வீடியோஸ் மெடிக்கலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாதவங்களாம் இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? நம்மளே மாதிரி மருத்துவர் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு விஷயம் உடனடி தீர்வுன்னு சொன்னால் அதை நம்ப முடியாதுங்க. ஏன்னா உடம்பு வந்து மேஜிக் கிடையாது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும் உடம்பை. அதனால தான் நாங்கள் சொல்கிற விஷயங்கள் டயட் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆனாலும் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாமல் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இம்மிடியட்டாக தீர்வுன்னு சொல்லிட்டு பல பேர் என்னெல்லாமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பி ஏமாறக்கூடாது. அதனால் மருத்துவர் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இந்த வெண்காரம்னா என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா போரக்ஸ்ன்னு சொல்லுவோம். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கற்கண்டு மாதிரியே இருக்கும். அதனால தான் சின்ன வயசில் குழந்தைகளாக இருக்கும்போதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. வீட்டில் வந்து இந்த மாதிரி கற்கண்டு அப்படின்னு நினச்சி அதை எடுத்து வாயில போடும்போது வீட்டில் ஒரு அடி அடித்து அதை வாங்கிடுவாங்க, இது சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ எனக்கு புரியல, என்னடா கற்கண்டு தானே சாப்பிட போனோம், ஏன் வீட்டில் அடிக்கிறாங்கன்னு. அப்புறமா தான் புரிஞ்சிச்சு அது கற்கண்டு கிடையாது, இது பேர் சீனிகாரம். பார்க்க கற்கண்டு மாதிரியே இருக்கும். கற்கண்டு சாப்பிட்டா நல்லா இனிக்கும். ஆனால் இந்த வெண்காரம் சொல்லக்கூடிய சீனிகாரம் சாப்பிட்டா ஒரு விதமான ஒரு துவர்ப்பு சுவை, புளிப்பு சுவை இருக்கும் இல்லையா? சின்ன வயசில் நம்ம அதெல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் அப்போ நம்மளுக்கு தெரியல, இப்போ தான் தெரியுது அது ஒரு பாய்சன் அப்படின்ட்டு. பொதுவாக இந்த ஆண்கள்லாம் சலூனுக்கு போகும்போது ஷேவிங் முடிச்சுட்டு அந்த காலத்துலலாம் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்குது இந்த இடத்துல அதை வச்சு தடவுவாங்க. அப்போது அது ஒரு கிருமி நாசினியாக செயல்பட்டால் கூட அதை சாப்பிடக்கூடிய பொருள் கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக அது ஒரு டாக்ஸின் தான். இதோட அறிவியல் பேர் என்ன தெரியுமா? Sodium tetraborate decahydrate. Sodium, boron, oxygen, நீர் இதெல்லாம் சேர்ந்த கலவை தாங்க. ஒரு கெமிக்கல் தான் இது. இதை இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா செராமிக் கிளாஸு, ஃபைபர் கிளாஸ் இதெல்லாம் தயாரிக்க வந்து பயன்படுத்துகிறாங்க. மெடிக்கல் ஃபீல்டில் இதுக்கு பயன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சித்தா மெடிசனில் பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி eye problem, skin problem, ulcer problem, அப்புறம் urinary tract infection problem, dental problem இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு மெடிசனில் இதை பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக பாம்போட விஷம் வந்து கொடிது, பாய்சன் இல்லையா? ஆனால் அதையே பயன்படுத்தி மருந்து தயாரிக்கிறோம் இல்லையா? அதுக்காக இதை வச்சு தான் நம்ம மருந்து தயாரிக்கிறோமே அப்படி நம்ம கொடுப்போமா இல்லையே? அதே மாதிரி தான் இந்த வெண்காரமும் பார்த்திங்கன்னா சித்தா மெடிசனில் மருந்து தயாரிக்க பயன்பட்டாலும் அதோட ஃபார்முலா வேறு. அவங்க அதை வேறு விதமாக மாற்றி அதோட அளவை கம்மியாக எடுத்து அப்படி தான் மெடிசன் பண்ணுவாங்க. அதுக்காக அதை அப்படியே சாப்பிட முடியாது இல்லையா? அது பாம்போட விஷத்தை மாதிரி இதுவும் ஒரு பாய்சன் தான். பாருங்கள், ஒரு உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணு இதை தெரியாமல் ஒரு யூடியூப் வீடியோ பார்த்து கடைசியில் உயிரே விட்டுருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய சீரியஸான விஷயம் இல்லையா அது? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. இதை தெரிஞ்சோ தெரியாமலேயோ சாப்பிட்றோம்னா உடம்புல என்னென்ன பாதிப்பு வருது பாருங்கள். ஒவ்வொரு சிஸ்டமும் எப்படி பாதிக்கப்படுதுன்னு பாருங்கள். முதலாவது சாப்பிட்டோன்னு அது வயிற்றுக்குள்ளே போகுது இல்லையா, வயிற்றுல போனாலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவியரான ஒரு வயிறு வலி வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிராம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வயிற்றுல ஏற்படும். பயங்கரமாக டயரியா, லூஸ் மோஷன் ஆகும். ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி வரும். சில பேர் வாமிட் கூட எடுப்பாங்க, சில பேர் பிளட்டு கூட வரும், ஸ்டூல்லேயும் சரி வாமிட்லேயும் சரி. நம்ம தோலில் வந்து ஒரு மாதிரி ரெட்னஸ் ஆகிறது, ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி ஃபார்ம் ஆகிறது, தோல் அப்படி உறிஞ்சி வர்றது, ரேஷஸ் வர்றது, இதெல்லாம் காமிக்கும். தலையில் மூளையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தலைவலி வரும். ஒரு மாதிரி ஃபிட்ஸு கூட வர வாய்ப்பு இருக்குது. கன்ஃபியூஷன் ஆகும், டிப்ரெஷன் பயங்கரமாக இருக்கும். ரெஸ்பிரேட்டரி நம்ம நுரையீரலில் பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதில் பிரச்சனை உண்டாகும், இதயத்தில் பிரச்சனை உண்டாகும், அதோட ஃபங்க்ஷனில் பிரச்சனை உண்டாகும். பிளட்டில் பார்த்தீங்கன்னா அனிமியா சிவியராக உடனே வரும். உடம்புல உள்ள கிட்னி, லிவர், கணையம் உறுப்புகள் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிடும். கடைசியில் என்னாகும், இறப்பு தான் வரும். யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில பேர் கற்கண்டுன்னு நினச்சி கூட குழந்தைகள் சாப்பிட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப தள்ளியே வைங்க குழந்தைகள்கிட்ட இருந்து. பெரியவங்களும் பார்த்தீங்கன்னா மாற்றி சாப்பிடக்கூடாது. தெரிஞ்சே உடம்போட வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றக்கூடாது. ஏன்னா இது ஒரு கெமிக்கல், இது ஒரு பாய்சன், பூச்சிக்கொல்லி மருந்துக்கு நிகரான விஷம் இதில் இருக்குது. அதனால் இந்த வெண்காரத்தை வந்து பயன்படுத்துறதை தவிர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இண்டஸ்ட்ரியில் அவங்க எதனாலும் பயன்படுத்திட்டு போட்டும், சித்தாவில் வந்து மருந்து தயாரிக்க பயன்படுத்திட்டு போட்டும். வீட்டிலலாம் அந்த காலத்தில் வாங்கி வைப்பாங்க. நானும் பார்த்துருக்கேன் சின்ன வயசில். அதான் நான் சொன்னேனே, தெரியாமல் கற்கண்டு நினச்சி லேசாக நக்கி பார்த்துட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் அடித்து வாங்கிட்டாங்க. நல்ல வேலை கவனிக்காமல் இருந்தாங்கன்னா ஏன் நிலமை, இன்றைக்கி நான் ஒரு டாக்டராக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், வீட்டில் நீங்கள் வாங்கி வைக்கிறத அதை அவாய்ட் பண்ணுங்கள். அந்த காலத்தில் எதுக்கு வாங்கி வச்சாங்கன்னே தெரில. தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அந்த காலத்து ஆட்கள் இருந்தீங்கன்னா. அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டு அவேராக இருங்க. குழந்தைகள் இருக்க இடத்துல ரொம்ப சேஃபாக இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலே இதை சாப்பிடக்கூடாது. வீட்டில் இதை பயன்படுத்துறதை விட்டுருங்க. கடைசியில் சொல்ல வர விஷயம் என்னென்னா, வெண்காரங்கிறது ஒரு சாப்பிடக்கூடிய பொருளே அல்ல, அல்ல, அல்ல. கவனமாக இருங்க. முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா இம்மீடியட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.